வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அந்த முள்ளு கத்திரி நட்டு நடலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பாருங்கள், கட் பண்ணி விட்ருக்கேன். இது ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கேன். இதுவுமே கட் பண்ணி விட்ருக்கேன். செவ்வந்தி மொட்டுக்கள் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு அந்த மேலோட மேலோட கட் பண்ணி விட்டேங்க. பூக்கள் மொட்டுக்கள் இருக்குது, சரி வர்ற வரைக்கும் வரட்டுன்ட்டு கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த காஞ்சி போனதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சருகு சருகாக ஆகிட்டுருக்கு, அதனால் கட் பண்ணி விட்டுட்டேங்க. மொட்டுக்கள் இருக்குது. இப்போ இந்த செடியை பிடுங்க போகிறேன். பிடுங்கிட்டு இதில் தான் கத்திரி நாற்று நட போகிறேன். அப்புறம் ஒரு கனகாம்பரம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், அதை தக்காளி செடி வச்சதில் தான் நட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவேங்க. என்னோடய தோட்டத்தில் நான் என்னென்ன பண்ணுறேன்ட்டு சொல்லுவேன். எனக்கு தெரியலனாலும் நான் கேட்பேன். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். எனக்கு எதுவும் தெரியாமல் தான் நான் தோட்டமே ஆரம்பித்தேன். மாடி தோட்டம் மெயினாக எனக்கு தெரியாது. கீழே வீட்டு தோட்டம் இந்த மாதிரி தோட்டத்துலன்னா எனக்கு கொஞ்சம் தெரியும் ஓரளவுக்கு. மாடியில் வந்து எந்த அளவுக்கு என்னென்ன பண்ணணுன்ட்டு தெரியாது. நானும் கற்றுக்கிட்டே மாடி தோட்டம் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாகவே ஓரளவுக்கு கற்றுருக்கேன். என்னென்னா அதெல்லாம் அந்த செவ்வந்தியில் வேஸ்ட்டு. என்னன்னாக்கா எனக்கு இந்த இது இதில் இது இந்த என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு எனக்கு இங்கிலீஷில் மெயினாக சொல்ல தெரியாது. எனக்கு இங்கிலீஷே தெரியாதுங்க. நான் தமிழ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். எனக்கு தமிழ் மாத்திரம்தான் தெரியும். இந்த செவ்வந்தி வந்து அடுத்த வருஷத்துக்கு தேவைக்காக ஒரு ரெண்டு டப்பில் விட்ருக்கேன். இதெல்லாம் வேஸ்ட்டு தான் பாருங்கள். இதெல்லாம் வச்சா கூட நல்லா வரும். இப்போ இது பிடுங்கிட்டு காட்டுறேன். ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் பிடுங்க முடியல. இதில் இருந்த தக்காளி செடி ஒரு மாதிரியாக வாடின மாதிரி இருந்துச்சு, அதனால் அதை எடுத்துட்டேன். இதில் பாருங்கள், கனகாம்பரம் தான் நடுறேன். கீழே இருந்துச்சு கனகாம்பரம், கீழே வச்சுருக்கேன், நிறையாவே இருக்குது. சரி தோட்டத்துலேயும் ஒன்று இருக்கட்டுன்ட்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கத்திரி செடி பிடிங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், புது வேரும் பாருங்கள் நல்லா இறங்கியிருக்கு. இது நட்டு வச்சு ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செவ்வந்தியெல்லாம் தூக்கி கீழே தான் வீச போகிறேன். இப்போ இது முள்ளு கத்திரி அப்படியே தான் இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சமாக மண்கலவை போட்டிருக்கேன். மண்கலவை கொஞ்சம் இருந்துச்சு அந்த காய்கறி கம்போஸ்டில், ஒன்றுமே கூட இருக்குது, அதை தான் போட்டிருக்கேன். இதில் ஒரு நாற்று நடலாம், ஒரு ரெண்டு நடலாங்க. நல்லா வந்ததுக்கப்புறம் ஒன்று பிடுங்கிடலாம்.
இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். அப்புறமேட்டுக்கு குப்பையாக இருக்குது கூட்டணும். ஏற்கனவே இப்போ பாருங்கள் ஒரு ரெண்டு மூணு நாலு டப்பாவிலேயே இருக்குது. அப்புறம் பழைய செடியுமே அதிலேயே இருக்குது. எனக்கு அடுத்த வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. இதுலேயே கூட நான் பதியம் ரெடி பண்ணிக்குவேன். நான் வந்து இந்த செடியெல்லாம் வச்சுட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தா என் பையன் வந்துட்டான். இந்த ரோஸ் செடியெல்லாம் ஒரு பக்கம் வைக்கலாமா, மூளை மூளைக்கு இருக்குது, செ செம்பருத்தி எல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அங்கங்கே இருந்ததெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், ரெண்டு கிளையும் முறிஞ்சு போச்சு. அந்த கிளையை எடுத்துட்டாரு. பன்னீர் ரோஸ் பதியம் போட்டதும் பாருங்கள், தள் தளிர் எடுத்திருக்கு. ரெண்டு கிளை முறிச்சிட்டாங்க. இன்னொன்று எடு. ரெட் ரோஸ் நல்லா பெரிய ரோஸ், ரெண்டு கிளை முறிஞ்சிருச்சு. நான் அங்கங்கேயே அப்படியே இருக்கட்டும்னா சொன்னால் கேட்காம எடு எடு எடுன்னு இப்போ ரெண்டு வேஸ்ட்டாக முறிஞ்சு போச்சுங்க. பன்னீர் ரோஸு பன்னீர் ரோஸ் பாருங்கள் எத்தனை பூக்கள் விட்ருக்கு. அப்புறம் இந்த செம் செம்பருத்தி எல்லாம் எடுத்துடலாம். இந்த முல்லைப்பூ இந்த செம்பருத்தி எல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இந்த ரோஸ் எல்லாம் ஒரு நெட்டுக்க வைக்கலாம். நீ மூளை மூளைக்கு போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு ஒரே நெட்டை அப்படியே காட்டி பூவெல்லாம் அறுவடை பண்ணலாம் அப்படின்னா எனக்கு ஒரு யோசனை கரெக்டாக தான் பட்டுச்சு. சரி அப்படின்ட்டு இப்போ கழுநீர் தண்ணி ஊற்றலான்னு தான் வந்தேன். அதுவுமே இந்த இது என்னது பஞ்சாமிர்தம் செடிங்களுக்கெல்லாம் கலக்கி ஊற்றலான்ட்டு வந்தேன். ஓட்ஸ் வாங்கிட்டு வந்து பாருங்கள், சாப்பிடவே இல்லை. சரி இந்த ஓட்ஸும் இந்த கழுநீர் தண்ணியிலே ஊற்றி ஊற வச்சுட்டு போயிடலாம். கழுநீர் தண்ணி உள்ளே இருக்குது. இந்த பஞ்சாமிர்தம் இந்த இதெல்லாம் ஊற்றி ஊற வச்சுட்டு போயிட்டு ரெண்டு ரெண்டு நாள் கழித்து ஊற்றலாங்க. இப்போ இந்த செடிங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எங்களுக்கு இதே தான் வேலை. அங்கே இருக்கிற தூக்கிறது, இங்கே இருக்கிற தூக்கிறது, இப்போ எல்லாம் மாற்றிட்டு கிடக்குறோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக மாற்றிடலாங்க, நல்லாயிருக்கும் ஒரே பக்கம் இருந்தால். இப்போ இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி ரெண்டையுமே தூக்க போகிறோம். எப்படி உங்களை மாதிரி பூ வருதுன்னு சொல்கிறீங்களே பாருங்கள். ஒரு ஒரு டப்பா ஒவ்வொன்றும் எத்தனை சோட்டு இருக்குது. இதில் எவ்வளோ மண், எவ்வளோ எருவு, எவ்வளோ சத்துக்கள் நான் போட்டு தான் செடிங்களே வச்சுருக்கிறேன். அதுக்கு இடையில இடையில இந்த மாதிரி கழுநீர் தண்ணி, காய்கறி கம்போஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ கொடுத்துட்டே இருப்பேன். என்னோடய தோட்டத்தோட ரகசியம் இதுதான். மெயின் வந்து இந்த ட டப்பாக்கள் சின்ன சின்னதில் வச்சோம்னா கம்மியாக தான் கிடைக்கும். இது நான் இப்போ வைக்கிறப்பையும் நல்லா பெரிய பெரிய டப்பாவில் வச்சுட்டா நாலஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. சத்துக்கள் மாதிரி கொடுத்துட்ருப்பேன். ரெட் ரோஸ் இங்கே, சாதா ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம்.
பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ், பன்னீர் ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம். அந்த லாஸ்ட்டில் ரெட் ரோஸ் வச்சுருக்குங்க. அப்புறம் இந்த சாதா ரோஸு, ஒயிட் ரோஸு, வெள்ளை கலர் ரோஸு இங்கே கொண்டாந்து வச்சாச்சு. செவன் டே ரோஸ், இது பிளாக்கு ரோஸ், காஷ்மீர் ரோஸ், சந்தன கலர் ரோஸ்.
ஓகேவா?
ம் சூப்பராக வச்சாச்சுங்க. பின்ன மூளை மூளைக்கு இருக்குங்க பூச்செடிங்க, அங்கங்கே அங்கங்கே ரோஸ் செடிங்கெல்லாம். இப்போ இங்கே இருக்கிற செடிங்களை அங்கே கொண்டு போய் சேர்த்தணும். அவ்வளோதாங்க. இந்த இருவாச்சி மல்லி, ட்ராகனு, இந்த சா பன்னீர் ரோஸ் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் செம்பருத்தி எல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சிட்டோம். இந்த அடுக்கு ரோஸ் கலரு, ஆரஞ்சு கலரு, பாரிஜாதம் இங்கே தான் இருக்குது. ரெட்டு கலர் இங்கே தான் இருக்குது. மஞ்சள் கலர் ரெண்டு செம்பருத்தி இங்கே வச்சுருக்கு. இது மெயினாக கட் பண்ணி விட்டுட்டேங்க. பூச்சி தொல்லை தாங்க முடியல, அதனால் கட் பண்ணி விட்டு. இந்த நெட்டுக்கு ஃபுல்லு செம்பருத்தி மறைச்சிருச்சிங்க. கூட்டணுங்க, பாதி தான் கூட்டியிருக்கேன், பாதி கூட்டணும். இப்போவும் டைம் ஆயிடுச்சு, மணி ஆறுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஃபுல்லு ரோஸ் செடி, முல்லைச்செடி, இது மூணும் இங்கே வச்சுட்டே. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.